என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம், கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram, Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, அனைவருக்குமே அற்புதமான, அதாவது 79வது ஆண்டு சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்தியன் என்று சொல்லடா, உலகத்தில் தலை நிமிர்ந்து நில்லடா. என்றைக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நமக்கு என்ன உணர்வு இருக்கணும்னா, நாட்டுப்பற்று நிச்சயமாக இருக்கணும். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் நாட்டுப்பற்று மிகப்பெரிய லெவலில் நம்மள்கிட்ட இருந்தால் தான் நம்ம எங்கேயுமே ஜெயிக்க முடியும். நாட்டுப்பற்றுங்கிறது ஒரு பெரிய உணர்வு ஒவ்வொரு இந்தியனுக்கும் இருக்கணும். நம்ம தமிழன்னு சொல்லிக்கிறதெல்லாம் இருக்கலாம், விஷயம் இல்லை. ஆனால் நம்ம முன்னோர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சில விஷயங்களை உருவாக்கி நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம காக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. நிச்சயமாக நான் சொல்கிற பதிவில் எப்பயுமே இந்தியன் என்று சொல்லடா, உலகத்தில் தலை நிமிர்ந்து நில்லடா, இதுதான் உண்மையான மந்திரம், தாரக மந்திரம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். உண்மையாக சொல்கிறேன், நல்ல விஷயத்த மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நிச்சயமாக தரமான அரிசி, சுவையான அரிசி, மணமான அரிசி வேணும்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். பிரியாணி அரிசி வேணும் சார், எனக்கு வந்து பழசு அரிசி வேணும்னா நிச்சயமாக சூப்பராக இருக்கும் அரிசி. 81 22 69 18 27, 81 22 69 18 27 இந்த நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என் பொண்ணு தான் எடுப்பா. உங்களுக்கு ஜம்முன்னு அரிசியை நல்லா பேக் பண்ணி பக்காவாக அனுப்பிச்சுடுவா. இன்னைய வரைக்கும் அரிசி வாங்கினவங்க சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடாதவங்க சாப்பிட்டு பாருங்கள், பயனடைவீங்க நிச்சயமாக. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சார், நீங்கள் ஸ்ரீராம் வாஸ்துல என்ன சார் சொல்லுவீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரே ஒரு அப்டேட்டு. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி காசி போகிறோம். அயோத்தியா, அலகாபாத்து, கயா, காசி. நம்ம தமிழ் சாப்பாடு ட்ரெயின்லேயும் இருக்குது, ஃப்ளைட்லேயும் இருக்குது. அவங்கவுங்களுக்கு விருப்பம் போல் வசதிக்கு ஏற்ப போல் வரலாம். ஆக்சுவலாக டிக்கெட் போட்டாச்சு, இன்னையிலேருந்து போட்டாச்சு, டிக்கெட் போடுறோம். ஒரு பெரிய மாற்றம், நமக்கு ஒரு பெரிய சுதந்திரம் மாதிரி நடக்கக்கூடிய விஷயந்தான். முக்கியமாக இந்த டூருக்கு நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போவேன் நிச்சயமாக. தமிழ் சாப்பாடு நல்லாயிருக்கும், சாப்பாடு எல்லா இடத்துலையும் நல்ல சாப்பாடு. ட்ரெயினில் பயணம், ஃப்ளைட்டில் பயணம், நிச்சயமாக வாங்க. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி பயணம் கிளம்புது.
அதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி காசி ட்ரிப் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணால் நிச்சயமாக மதுரை மீனாட்சியை பார்த்துருங்க, காஞ்சிபுரம் காமாட்சியை பார்த்துருங்க, அப்புறம் கடைசியாக நிச்சயமாக காசி விசாலாட்சியை பார்த்துடலாம். இந்த மூணுமே சக்தி பீடம், ஒன்றோட ஒன்று கனெக்டான விஷயம். ராமேஸ்வரம் போய் நீங்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு எல்லாம் வந்துட்டிங்கன்னா நம்ம ஒரே பயணமாக அப்படியே சேர்ந்து கிளம்பிடலாம். வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். திரும்பி வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அந்த தீர்த்தத்தை இது பண்ணணும். ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நல்லது ஒரு பதிவு சொல்ல போகிறேன். இப்போ இந்த டூருக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக ஆசைப்பட்டீங்கன்னா 73 39 124 224 7339124224. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் வீடு கட்டிக்கிட்டு இருக்கார் ஆல்ரெடி. நான் நிச்சயமாக அதை நாளைக்கு ஷார்ட்ஸில் போட முடியுதான்னு பார்க்குறேன். இல்லைன்னா நாளைக்கு போடுறேன், உங்களுக்கு 100% போடுறேன். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தெற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த மனை அரசனையும் அரசாலும். இவர் என்ன பண்ணுறாருன்னா, தெற்கு பார்த்த மனையில் ஆக்சுவலாகவே என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கொஞ்சம் பெரிய மனை தெற்கு பார்த்த மனையில் இவருடைய கான்செப்ட் என்ன பண்ணுறாரு, தெற்கு பார்த்த மனையில் கார் நிப்பாட்டணும்னு சொல்லி அழகாக தென்மேற்கை கட் பண்ணிடுறார். தென்மேற்கை கட் பண்ணி காரை உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டுறார். தெற்கு பார்த்த மனையில் காரை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டினா அந்த கார் போர்ட்டிகோக்குள்ளே உள்ளே நுழைஞ்ச உடனே தென்மேற்கு தெற்கு வழியாக வீட்டுக்கு வாசல் வச்சு உள்ளே போகிறார். எடுத்த உடனே ஹாலு. இந்த தென்மேற்கு பகுதியில் தெற்கு பகுதியில் தென்மேற்கு தெற்கு சைடில் கார் பார்க்கிங் உள்ளே விட்டதுக்கப்புறம் இந்த சைடில் தென்கிழக்கில் அழகாக கிச்சன் போட்டுக்கிறார். அப்போ கிச்சனு ப்ளஸ் பெரிய ஹாலு, பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வடமேற்கில் பெட்ரூம் இருக்குது, வடகிழக்கில் ஒரு ரூம் போட்டிருக்கார் குழந்தைகளுக்கு. சார் இது சரிங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் என்ன தவறுன்னா, அந்த வீட்டில் இவர் இடத்துக்கு பின்னாடி அப்படியே கிழக்கு சைடில் படிக்கட் போட்டு அப்படியே வாடகைக்கு கட்டி விடுறார். நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய பதிவை தான் நான் சொல்கிறேன். நம்மள்ட்ட பணம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில், நம்மள்ட்ட இடம் இருக்குங்கிற விஷயத்தில், நம்ம பணத்தை இடமும் இருக்குங்கிற ஒரு அதாவது மாறாப்பில், அதாவது மம்மதையில் நம்ம வீடை நமக்கு தகுந்த மாதிரி கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் கட்டிக்கலாம். ஒரு தெற்கு பார்த்த மனை அரசனை அரசாளக்கூடிய மனை. இந்த தெற்கு பார்த்த அரசனை அரசாளக்கூடிய மனையில் தென்மேற்கு தெற்கு வழியாக கார் போர்ட்டிகோ போட்டுறார். அப்படியே உள்ள பள்ளம் பண்ணிட்டார். அப்போ ஒரே மட்டமாக இருக்கணும். அந்த மட்டமாக இருக்கிற இடத்துல பள்ளமாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது விஷயம் பாருங்க, தென்மேற்கு தெற்கு வழியாகவே உள்ளே போகிறார். எங்கே போகிறார்? வீட்டுக்குள்ளே எடுத்தோடனே போகிறார். ஒரு பகுதியை கட் பண்ணிட்டாரு, வீட்டுக்குள்ளே போகிறார். பெரிய ஹால் போட்டார்.
சார் இதெல்லாம் சரியாகுமா சார்? இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா அப்படின்னா தென்மேற்கு பள்ளம் ஆயிடுச்சு. அந்த பள்ளத்துலேருந்து படி ஏறி உள்ளே போகிறாரு. அதுலேயும் பாருங்கள் தென்மேற்கு கட்டு, தென்மேற்கு கட்டானோனி அடுத்தது ஹாலு. ஒரு வடமேற்கில் வந்து ஒரு குடும்ப தலைவன் தலைவி படுத்துக்கிற மாதிரி அறையை அமைச்சிட்டு வடகிழக்கில் வந்து அவர் குழந்தைகளுக்கு அறை அமைக்கிறார். இது முழுக்க முழுக்க சரியா சார் அப்படின்னா இதெல்லாம் சரி. ஆனால் கிழக்கை வந்து அடைச்சிட்டு வாடகை வீடு 4 வீடு வரிசையாக கட்டி 2 மாடி கட்டுறார். நிச்சயமாக இந்த வீடை நான் இன்னைக்கு முடியாது பாப்போம். நீங்கள் நான் அப்பாயின்மெண்ட் கிளம்பிட்டேன், நான் அதை பார்க்குறேன், செக் பண்ணி பார்க்குறேன். நிச்சயமாக ஒரு பெரிய நம்ம தான் எல்லாமே தெரியும் அப்படின்னா நம்ம ஆடக்கூடாது எந்த விஷயத்துலையுமே. நம்மள்ட்ட பணம் இருக்கலாம், நிறைய இடம் இருக்கலாம். இது என்ன சார் பண்ணும் அப்படின்னா அந்த வீடை கட்டி முடித்ததுக்கப்புறம் தான் எல்லாமே ரிசல்ட்டு பார்ப்போம். நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன், என்ன நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். அப்போ நீங்கள் தெற்கு பார்த்த மனையில் இருக்கீங்கன்னா காருக்கு போகிற ஒரு உயிர் இல்லாத காருக்கு உயிரோட்டம் கொடுக்கணும்னு தென்மேற்கு மூலையை கட் பண்ணி வீட்டுக்குள்ளே நிப்பாட்டாதீங்க பள்ளம் பண்ணி. அப்போ அந்த இடத்துல உங்கள் உறவே காலியாக போயிடும், ஆட்டோமேட்டிக்காக டோட்டல் உறவு காலியாயிரும். நீங்கள் வாலண்டரியாக ஒரு இடத்துல இருக்கீங்க, கவர்மெண்ட் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வேலை வேணான்னு சொல்லிட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கி பணத்தை வாங்கி அவன்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்துருவீங்க. 5 வட்டி 10 வட்டி தரான்னு சொல்லி ஏமாந்துருவீங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் உறவு இருக்காது, இல்லை உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் உறவு இருக்காது, இல்லை உங்களுக்கும் உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சானுக்கெல்லாம் உறவு இருக்காது. உறவு டோட்டலாக அவுட்டு. சரிங்க சார். வடமேற்கு மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் போட்டு படுத்து தூங்குனீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருப்பீங்களான்னு பார்த்தா நிச்சயமாக இருக்க மாட்டீங்க. எங்கே சார் இருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாவது இருப்பீங்க. மனைவி ஒரு இடத்துல இருப்பாங்க, கணவன் ஒரு இடத்துல இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே உங்களை தங்க விடாது, வெளியே துரத்தி விட்டுரும். இப்போ ஒரு மாமச்சனை வராரு அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வராரு அப்படி மாமச்சனை வராரு அப்படின்னா அவர் வந்தால் கையை சாப்பிட்லாம் கொள்ளலாம், கை காயங்காட்டியும் போயிடுறதுக்காக தான் வடமேற்கு. வடமேற்குனா வெளியே தள்ளிடும் நம்மளே. நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவி படுத்துக்கிற ரூம் வந்து வடமேற்கில் போட்டுக்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான். அப்போ நம்ம செய்யக்கூடிய விஷயத்தில் பதிவில் ஒவ்வொரு விஷயமும் ஒரு பெரிய மாற்றம். இதெல்லாம் விட உங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த மாப்பிள்ளை சூரியன் அட்டகாசமான மகன் என்ன ஆவார்? மகனை மூடிட்டு என்ன பண்ணீங்க? வாடகை வீடு கட்டுறீங்க, 2 வீடு வாடகை வீடு கட்டுறீங்க. தெற்கு பார்த்த மனையில் இப்படியும் கட்டலாமா அப்படின்னு எனக்கே வாஸ்து வந்து புது புது விஷயங்களை தினமும் புது புது விஷயங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு.
நான் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. இன்னும் ஏகப்பட்ட விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கேன். தினமும் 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 கற்றுக்கிறேன். போகாத இடங்களுக்கு புது புது விஷயங்களை போகாத இடங்களுக்கு போய் கற்றுக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்குது. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. தெற்கு பார்த்த மனை இருக்கா, தெற்கை விட வடக்கில் வந்து என்ன பண்ணணும், அதிக காலி இடம். மேற்கை விட கிழக்கில் அதிக காலி இடம் விடணும். அப்போ கிழக்க வாடகை வீடை கட்டி விட்டிங்கன்னா அதுவும் தென்கிழக்கில் உள்முலையில் அழகாக படி போட்டு மேலே போகிறாங்க. நிச்சயமாக இன்றைக்கி நான் அந்த வீடியோவை ஷார்ட்ஸாக எடுத்து போடுறேன். ஒரு பெரிய மாற்றம் இன்றைக்கி முடியாதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு முடியாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் நிச்சயமாக. இந்த நான் கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு ஆல்ரெடி. என்னை கூப்பிட்டாங்க, பார்த்தாங்க. நம்ம என்ன போய் பேசுறது, சார் சூப்பர் சார்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நம்ம என்ன போய் பேச முடியும்? அதாவது இதுக்கு தான் நம்ம சொல்கிறது, என்ன சொல்கிறதுனா, ஒரு மனையை வாங்கலையே எது போன்ற மனையை வாங்கணும், ஒரு ஒன்று. ரெண்டாவது விஷயம், அந்த மனையை வாங்கினதுக்கப்புறம் வீடு எப்படி கட்டணும்னு ஒரு திட்டமிடுதல் வேணும். நமக்கு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு திங்கணும் சாப்பிடணுங்கிற மாதிரி எண்ணத்தில் வாடகைக்கு கட்டி வீடை கட்டி விட்றோம்னா அப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிடுவோம். எப்போ கிழக்கு மூடப்பட்ட வீடு, அவ்வளோதான் வேலை. எத்தனை தவறு பாருங்க. அதே வீட்டில் அழகாக தென்கிழக்கு உள்முளை படிக்கட்டு போட்டு மேலே வாட்டர் டேங்க். என்ன யோசனை எப்பப்பா! அப்போ நம்ம பார்த்துக்கக்கூடிய விஷயமா இருக்குது எல்லாமே. நிச்சயமாக நான் உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸாக வீடியோ போடுறேன். யாருமே இது போன்ற அமைப்பில் வீடு கட்டாதீங்க. தென்மேற்கு தெற்கே வந்து கார் போர்ட்டிகோ போடலாமான்னா நிச்சயமாக போட்டால் உறவுகள் இருக்காது. இன்னும் வேறு விஷயம்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. நான் எனக்கு வேணாம். ஏன்னா கணவன் மனைவியோட உறவில் இருக்க மாட்டாங்க, மனைவி கணவனோட உறவில் இருக்க மாட்டாங்க. கணவன் வந்து வேற ஒரு பெண்ணோட உறவில் இருப்பாங்க. நிச்சயமாக தவறுதலான உறவு நிச்சயமாக 100% இருக்கும். 100%, 100 இல்லை 200% இருக்கும். அப்போ தென்மேற்கு மூலையை கட் பண்ணிட்டாவே வேலை முடிஞ்சு போச்சு. நிச்சயமாக வாழ்க்கையில் இது போன்ற அமைப்பில் வீடு கட்டாதீங்க. வீடு வந்து உயிர் இல்லாததுன்னு நினைக்காதீங்க. வீடு வந்து உயிருள்ள பொருள். ஒரு காற்று வந்து வீட்டுக்குள்ளே சரியாக வச்சு அமைக்கிறது தான் வாஸ்து. அதே மாதிரி பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் வாஸ்து பொதுவான விஷயம். அப்போ வாஸ்துப்படி வீடு கட்டுங்க. வாஸ்து வந்து எல்லாரும் பார்க்குறாங்களா சார்னா, அவங்கவுங்க நேரங்காலம் நல்லா இருந்தால் வந்து பார்ப்பாங்க, நல்லபடியாக வீடு கட்டுவாங்க. 1000 வீடு இருக்குன்னா சார், 1000 வீட்லேயும் 1000 பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாமல் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம தான் பார்த்து கட்டிக்கிறது தான் நம்ம சிறப்பான விஷயம். நம்ம வாழ்க்கையில் நம்ம மனைவி வேற ஒருவரோட கணவனோட இருக்கும்பொழுது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதுதான் விஷயம். நம்ம கணவர் வேற ஒரு மனைவியோட இருக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதுதான் ஏற்படுத்தும் நிச்சயமாக. அது என்ன வாசல்னு பார்த்தீங்களா, தென்மேற்கு தெற்கு வாசல். அப்பாப்பா ஐயோ, இவ்வளோ பெரிய விஷயம். நான் நிச்சயமாக வீடியோ எடுத்து போடுறேன். நான் அப்போ நாளைக்கு நிச்சயமாக நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம்.
மீண்டும் நாளைக்கு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தனுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.